Welcome to Kanagaraj real estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. இன்றைக்கி ஒரு ஆறு ஏக்கர் ப்ராப்பர்ட்டிங்க தார் ரோடு பேஸில் கிழக்கு பார்த்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோத்தை நீங்கள் பார்க்குறீங்க. இது வந்து பல்லடம்லேருந்து தாராபுரம் போகிற ஹைவேங்க. அதில் குண்டடம் ஏரியாவில் இருக்குதுங்க. குண்டடத்துலேருந்து ஒரு நாலஞ்சு கிலோமீட்டர் தள்ளி வருதுங்க. செம்மண் பூமிங்க. உங்களுக்கு கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்குதுங்க. இதில் வந்து இபி ஃப்ரீ சர்வீஸுங்க. கிணறு இருக்குதுங்க. தார் ரோடு பேஸ் ஆறு ஆறு ஏக்கராக்கு உங்களுக்கு ஒரு ஏழ்நூறு அடி கிடைக்குங்க. ஒரு சைடு தார் ரோடுங்க, இன்னொரு சைடு வந்து பஞ்சாயத்து ரோடுங்க. கிழக்கு மேற்கு ரெண்டு சைடுமே ரோடு பேஸ் வந்துடுதுங்க. ஊர் பக்கமாகவும் இருக்குதுங்க. மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தான் இந்த ப்ராப்பர்ட்டி வருங்க. ஏரியா அருமையான ஏரியாவில் இந்த பூமி இருக்குதுங்க. குறைஞ்ச பட்ஜெட்டில் அதிக ஏக்கர் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு நல்ல சாய்ஸுங்க. உங்களுக்கு தார் ரோடு பேஸில் பூமிங்கிற பெருசாக விற்பனைக்கே இல்லைங்க. அதிக ஏரியா குறைஞ்ச பட்ஜெட்டு தார் ரோடு பேஸ் அப்படின்னு இந்த ஒரே பூமி தான் இருக்குதுங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஏக்கரா முப்பத்தி ரெண்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. மெயின் ரோடு பேஸில் ஏக்கர் மூணு கோடி வருங்க. மெயின் ரோடுக்கு ரொம்ப பக்கத்துலேயே இருக்குதுங்க. பஸ் ரூட்டு தானுங்க இந்த ப்ராப்பர்ட்டிங்க. டவுன் பஸ்ஸில் இந்த ரூட்டில் போகுதுங்க. ஊரும் ரொம்ப பக்கமாக வருதுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குங்க, விவசாயம் பண்ணுறக்கு எல்லாத்துக்குமே சூப்பர் ப்ராப்பர்ட்டிங்க. இந்த பூமிக்கு பக்கத்தில் எல்என்டி வாட்டர் பைப் லைனும் கூட போகுதுங்க. உங்களுக்கு எல்என்டி தண்ணி வாங்கணும்னு நினச்சிங்கன்னா பைப் லைன் வாங்கிக்கலாங்க. இந்த பூமி ஒட்டியே போகுதுங்க. இதில் உங்களுக்கு ஒரு மூணு ஏக்கர் வேணாலும் பிரித்து கொடுப்பாங்கன்னு கேட்டால் பிரித்து கொடுக்கலான்னு சொல்லிக்கிறாங்க. ரோடு பேஸ் அதிகமாக இருக்கிறங்காட்டிங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் கால் பண்ணி பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கிங்க. தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு இரநூத்தி அறுபது ஐம்பத்தொம்போது அறுபத்தி மூணுங்க. நன்றி, வணக்கம்.